காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள மக்கள் நல்லுறவு மைய கூட்டரங்கில் தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினோர் ஆணையத்தின் தலைவர் அருட்தந்தையாரும் தலைமையிலும் சிறுபான்மை மக்களுக்கு தமிழ்நாடு அரசு செயல்படுத்தும் பல்வேறு நலத்திட்டங்கள் குறித்தும் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை சார்பில் செயல்பட்டு வரும் நலத்திட்டங்கள் குறித்து ஆய்வு மேற்கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார். மேலும் சிறுபான்மை மத தலைவர்கள் மற்றும் பொதுமக்களிடம் இருந்து கோரிக்கைகள் கேட்டறிந்து மனுக்களையும் பெற்றுக்கொண்டார். இதில் திருப்பருத்திக்குன்றம் பகுதியில் அமைந்துள்ள ஜெயின் ஆலயத்தினை புதுப்பிக்க அறங்காவலர் நந்திமித்ரன் கோரிக்கை மனு அளித்தார். இதனைத் தொடர்ந்து மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சிறுபான்மை நலத்துறை சார்பில் கிறிஸ்துவ நல வாரிய உறுப்பினர் அட்டைகள் 13 நபர்களுக்கும், முஸ்லிம் மகளிர் உதவும் சங்கம் மூலம் 24 பயனாளிகளுக்கு ரூபாய் 3.75 லட்சம் மதிப்பீட்டிலான காசோலைகளும் வழங்கினார். இதில் மாநில சிறுபான்மையினர் ஆணையத்தின் உறுப்பினர் செயலாளருமான சம்பத், மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன், சிறுபான்மையினர் ஆணையத்தின் துணைத் தலைவர் அப்துல் குத்தூஸ், மாநில சிறுபான்மையினர் ஆணையத்தின் உறுப்பினர்கள் மற்றும் காஞ்சிபுரம் மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜ், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சண்முகம், மாவட்ட வருவாய் அலுவலர் வெங்கடேஷ், திட்ட இயக்குனர் ஆர்த்தி, சார் ஆட்சியர் ஆஷிக் அலி, ஒன்றிய குழு தலைவர் மலர்கொடி குமார் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், சிறுபான்மை மத தலைவர்கள், அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கொள்கிறேன். நம்மளுடைய உறுப்பினர் செயலர் அன்புக்குரிய அண்ணன் சம்பத் அண்ணன் அவர்களுக்கும் தொடர்ந்து மனுக்கள் கொண்டு வந்திருக்கிற அத்தனை பேரும் மனுக்களை வரிசையாக வந்து தலைவரிடத்திலேயும் என்னிடத்திலேயும்
கலா எங்க கலா வாங்கம்மா. இங்கே ஆணைய உறுப்பினர்கள் 30,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்க இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து 41,000, இப்ப 11,000 இங்கே கொடுத்துருக்காங்க. அம்மா வச்சுக்கோங்க, தற்போதைக்கு இதை வந்து இப்ப செலவு பண்ணுங்க. அந்த வீடு பத்தி சார் சொன்னார்ல, அவர் சொல்லி அந்த கலைஞர் வீடு கட்டும் திட்டம் இருக்குல்ல, அதுல வந்து உங்களுக்கு ஒரு இது அவங்க பண்ணுவாங்க. பண்ணிட்டு மேடத்தை வந்து பார்ப்பாங்க. சரியா மேடம்? நீங்க கொடுங்க.